நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நான் செய்கிறது தான் கரெக்டு என்ற மனநிலையோடு இருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்கார அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து நாலு மார்ச் மாதத்தில் உங்களுடைய கிரக நிலைகளின்படி உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையப் போகின்றது, நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன, இந்த மார்ச் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போதா அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க, ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களின் மார்ச் மாதத்திற்கான நிகழ்வுகள், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் தொழில் ரீதியாக பல ஏற்றத்தாழ்வுகள் இருக்க போகின்றது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மிக முக்கியமாக உங்களுடைய வருமானம் நன்றாக இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அதற்கும் சில வேட்டு வைக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. சமய காரியங்களிலும் ஆர்வம் ஏற்படும். காதல் உறவுகளில் பதற்றம் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளுக்கு பிறகுதான் திருமண வாழ்க்கை சுமூகமாக அமையும். பொருளாதார நிலை சற்று மந்தமாகத்தான் இருக்கும். வருமானத்திற்கு ஏற்ப செலவழிக்க பழகி கொள்ளுங்கள். இல்லையேல் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மாதத்தின் முற்பகுதியில் பயண வாய்ப்புகள், அதாவது வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சூரியன், சனி மற்றும் புதன் உங்களுடைய பத்தாவது வீட்டில் அமைவது, அதாவது அமர்ந்திருப்பது உங்களுக்கு சாதகமாக இல்லை. இந்த காரணத்துக்காக நீங்கள் பணியிடத்தில் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சில சமயங்களில் உங்களுடைய சுய மரியாதையும் பாதிக்கப்படும். அதை நீங்கள் நிச்சயம் உணர்வீங்க. இந்த மாதம் வியாபாரத்தில் அதிக முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதனால் நல்ல வெற்றியையும் வியாபார ரீதியாக பெற போறீங்க. மாத தொடக்கத்தில் ராகுவும் கேதுவும் பதினொன்று மற்றும் ஐந்தாவது வீட்டில் தங்களுடைய பிடியை வைத்திருக்கின்றனர், அதாவது அமர்ந்திருக்கின்றனர். மார்ச் பதினைந்துக்கு பிறகு செவ்வாயின் செல்வாக்கு உங்களுடைய ஐந்தாவது வீட்டில் இருப்பதால கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும். உங்களுடைய மனநிலையில் மாற்றம் ஏற்படும். படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகும். உங்களுடைய படிப்புக்கு பாதகம் ஏற்படும். எனவே உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி சரியாக தயாராகி முயற்சி செய்யுங்க. அப்போதான் படிப்பில் முன்னேற முடியும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் ஜாதகத்தில் பத்தாவது வீட்டில் அமர்வதால பூர்வ ஜென்ம தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அப்படின்றதுனால மாதத்தின் ஆரம்பம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த விஷயத்தில் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களால் ஆதரிக்கப்படுவீங்க. அதாவது உங்களுக்கு ஆதரவாக எல்லாருமே குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறத தட்டாமல் செய்வாங்க.
ஆனால் பத்தாவது வீட்டில் சூரியன், சனி மற்றும் புதன் இடம்பெறுவதால் கூடவே இவங்களுடைய பார்வை நான்காவது வீட்டில் இருப்பதாலேயும் குடும்ப வாழ்க்கையில் சில அதிருப்தியான சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கின்றது. இந்த கிரக நிலையின் மாற்றத்தின் காரணமாக தந்தையின் உடல்நிலை சற்று பாதிப்படையக்கூடும். அதனால் உடல்நிலையில் அக்கறை காட்டுங்க. கேது பகவான் மாதம் முழுவதும் ஐந்தாவது வீட்டில் நீடிப்பதால் உங்களுடைய காதல் உறவுகளில் சில தவறான புரிதல்கள் ஏற்படும். பரஸ்பர புரிதல் இல்லாமல் போகும். ஒருவருக்கு ஒருவர் மீது நம்பிக்கை இல்லாமல் போகலாம். அதே நேரத்தில் திருமண வாழ்க்கையில் சில பதட்டமும் அதிகரிக்கும். உங்களுடைய வேலை மற்றும் பணம் தொடர்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சண்டை ஏற்படவும் வாய்ப்பு இருக்கின்றது. இதை போக்குவதற்காக நீங்கள் உங்களுடைய வேலையில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறிது நேரம் விவாதங்களில் இருந்து விலகி இருங்க. குரு உங்களுடைய பனிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் செலவுகள் ஏற்படும். அதாவது நல்ல செலவுகள் தான் ஏற்படும். மற்றதை பற்றி கவலையே படாதீங்க. வீட்டில் சுப காரியங்களுக்கு செலவு செய்ய வாய்ப்புகள் இருக்கின்றது. இது தவிர நீங்கள் சில செலவுகள், அதாவது உங்களுக்கு சில செலவுகள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏற்படும். அதாவது ஏதாவது விசேஷமாக இருக்கும், மற்ற ஏதாவது அதாவது நல்ல காரியமாக தான் இருக்கும், பயப்படாதீங்க. ஆனால் பதினொன்றாவது வீட்டில் ராகு இருப்பதால் உங்களுக்கு வருமானத்தில் எந்த விதமான குறையும் இருக்காது அப்படின்ட்டு சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே தொடர்ந்து நிறைவேறும். குரு உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில் மற்றும் கேது உங்களுடைய ஐந்தாவது வீட்டில், சனியின் பார்வை உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் இந்த மாதம் முழுவதுமே இது இருக்கின்றது. அதாவது மார்ச் மாதம் முழுவதும். எனவே நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனக்குறைவாக இருந்தால் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். நண்பர்களின் மூலமாக உங்களுக்கு வருமான வாய்ப்பு நிறையவே இருக்கின்றது. பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். முகத்தில் பொலிவும் ஏற்படும். எதிலும் அடக்கத்துடன் இருந்தால் உங்களுக்கு எப்போதும் நன்மையே நடக்கும். சிந்தனைகளில், அதாவது உங்களுடைய சிந்தனைகளில் நிலைத்தன்மையின்றி செயல்படுவீங்க. இது ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று செய்வீங்க. அதாவது நினைக்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு நிலைமை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும். அதை உணர்ந்து எந்த ஒரு செயலிலும் எச்சரிக்கையோடு இருங்க. உணவு சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் அடைவீங்க. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்பட போகுது. பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறைய போகுது. சூழ்நிலையை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். அதாவது குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பேசும்போதும் சரி, வெளி நபர்கள்கிட்ட பேசும்போதும் சரி, எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி பேசணும் அப்படின்றத உணர்ந்து செயல்படுங்க.
மிக முக்கியமாக புதிய இடத்திற்கு செல்வதற்கான சூழல் ஏற்பட போகுது. உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் இந்த மாதத்தில் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலமாக முன்னேற போறீங்க. மற்றவர்களின் செயலால் மனதில் மாற்றம் ஏற்படும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் அலைச்சல்கள் இருக்கும். பழைய நினைவுகளின் மூலமாக செயல்பாடுகளில் சோர்வு ஏற்படும். வியாபாரம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் சிந்தித்து செயல்படுங்க. பண வரவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இந்த மாதத்தில். அதாவது சில நாட்கள் இருக்கும், சில நாட்கள் இல்லாமல் போகும். அப்படி ஏற்றத்தாழ்வுகளுடன் கூடிய ஒரு பண வரவாகத்தான் இந்த மாதம் முழுவதும் இருக்க போகுது. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. ஏற்ற இறக்கம் இருந்தாலும் சில உதவிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் மன நிம்மதி குறையும். கொடுக்கல் வாங்கல்ல உஷாரா இருங்க. பாக பிரிவினைகளில் இருந்த தாமதம் குறைய போகிறது. கோர்ட்டு வழக்குகளில் வெற்றி கிடைக்கப் போகின்றது. பணிபுரியும் இடத்துல ஒரு நெருக்கடியான சூழல் உண்டாகி மறையும். எதிர்பாராத இடமாற்றங்களின் மூலமாக அலைச்சல் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்துல கருத்துக்களை பகிரும்போது நிதானமாக இருங்க உங்களுடைய பேச்சில். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. புதிய வேலை சார்ந்த முயற்சிகளில் கவனத்தோடு இருங்க. வியாபார பணிகளில் ஈடுபடும் போது கவனமாக இருங்க. ஏன்னா கூட்டு வியாபாரம் உங்களுக்கு சரி வராது. வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை வியாபாரத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்க. பெரிய அளவிலான முதலீடுகளில் ஈடுபடும் போது பலரின் ஆலோசனைகளை பெறுங்க. முக்கியமாக குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகளை பெற்று பெரிய அளவில் வியாபாரத்தில் முதலீடு செய்யுங்க. வேலையாட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளின் மூலமாக மாற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கூட்டாளிகளிடம் பயனற்ற வாதங்களை தவிர்த்திடுங்க. அரசு சார்ந்த உதவிகள் கிடைப்பதில் உங்களுக்கு நிச்சயம் காலதாமதம் ஏற்படும். அரசியல் ரீதியாக பார்க்கும்போது மக்களுடைய தேவைகளை சரியாக நிறைவேற்றினால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதாவது ஒரு அரசியல் ரீதியாக நீங்கள் ஈடுபடுறீங்க, கட்சி ரீதியாக நீங்கள் இருக்கீங்க, ஒரு தொண்டராக இருக்கீங்க அல்லது ஒரு பதவியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. மக்களிடம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. இல்லைனா மக்களின் விரோதங்கள், எதிர்ப்புகள் ஆகியவற்றை சமாளிக்க உங்களால் முடியாமல் போகும். அந்த அளவுக்கு மிக பெரும் சக்தியாக உங்களுக்கு எதிராக உருவெடுப்பாங்க. அதனால் பேச்சில் கவனமாக இருங்க. கட்சி நிமித்தமான செலவுகளும் ஏற்பட போகின்றது. மேல்மட்ட அதிகாரிகளுடன் விதண்டாவாதங்களை தவிர்த்துடுங்க. மறைமுகமாக வருவாய்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும், அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாகவும். பெண்களுக்கு புத்திரர் வழியில் சிறு சிறு சஞ்சலங்கள் தோன்றி மறையக்கூடிய மாதமாக இது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இறை தரிசனம் சார்ந்த பயணங்களை பெண்கள் மேற்கொள்வீங்க.
ஆடம்பரமான செலவுகளை குறைப்பதால் கடன்களும் குறையும். அரசு வழியில் பெண்களுக்கு எதிர்பார்க்கும் உதவிகள் தாமதமாகும், ஆனால் நிச்சயம் கிடைக்கும். இந்த மாதம் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதத்தில் பல ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க போகிறீங்க. ஆனால் நிச்சயம் கெடுதல் நடக்காது, பெரிய அளவில் பாதிப்புகளும் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு கண்டிப்பாக நீங்கும். நீங்கும் அளவிற்கு உங்களுடைய பேச்சுகள் இருக்க வேண்டும். சிலருக்கு சில பிரச்சனைகள் வரும், அதை உங்களுடைய பேச்சுகளின் மூலமாக சாதுரியமாக முடிக்க பாருங்க. இல்லைனா பெரிய ஒரு பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வீங்க. மற்றபடி உங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றமான ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயம் இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. எந்த ஒரு செயலை செய்யும் போதும் சரி, ஒன்றுக்கு இரண்டு முறை அல்ல, பத்து முறை யோசித்து அந்த செயலை செய்யுங்க. வாக்குறுதி அப்படின்றது சத்தியத்துக்கு மேலானது அப்படின்றத உணர்ந்து நீங்கள் சொன்ன சொல் தவற மாட்டீங்க. அப்படி ஒரு நபராகத்தான் இருப்பீங்க. இனிய வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்துவிடும் அப்படின்றத புரிந்த நீங்கள் சுவையான பேச்சால சொக்க வைப்பீங்க. இந்த மாதத்தில் புதிய திட்டங்கள் உங்களுக்கு நிறைவேற போது. சாதுரியமாக பேசி பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கட்ட போறீங்க, அதாவது முடிவு காண போறீங்க. கைமாற்றாகவும் கடனாகவும் வாங்கியிருந்த பணத்தை இந்த மாதத்தில் நிச்சயம் திருப்பி தந்துடுவீங்க. பிள்ளைகளால் அந்தஸ்து உயரப்போது. பூர்வீக சொத்தில் சேர வேண்டிய பங்கை கேட்டு வாங்கிடுவீங்க. சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. வீட்டிலும் வெளியிலும் சிலர் உங்களை புறக்கணிப்பது போல தோன்றும். ஆனால் உங்களை யாரும் எளிதில் புறக்கணித்து விட முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு சிறப்பான திறமையான ஆளாக இருப்பீர்கள் இந்த மாதத்தில். அனாவசியமாக யாருக்காகவும் எந்த உறுதிமொழியும் தரமாட்டீங்க. உங்கள் மீது சிலர் வீண்பழி சுமத்துவாங்க. சிறு சிறு அவமானங்கள் நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் வரக்கூடும். அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீங்க. வெளி உணவுகளை தவிர்த்திடுங்க. மற்றவர்களை நம்பி குறுக்கு வழியில் செல்ல வேண்டாம். வங்கி கடன் கிடைத்து புதிய வீடு கட்ட தொடங்குவீங்க. உங்கள் மகளுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து வரனும் அமையும். சலுகைகளோடு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கப் போகின்றது உங்களுடைய மகன்களுக்கு, மகள்களுக்கு, அதாவது உங்களுடைய பிள்ளைகளுக்கு. உடன் பிறந்தவர்கள் உங்களின் உண்மையான பாசத்தை உணர்வார்கள். சொந்த ஊரில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்காதீங்க. வழக்கில் அலட்சியம் காட்டாதீங்க. எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகின்றது. வெங்கடேச பெருமாள் மற்றும் சிவனை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது சிறப்பான செயலாகத்தான் இருக்கும் அப்படின்ட்டு மற்றவர்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்களும் இருக்க போகின்றது. இந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய இந்த ராசிக்கான பலன்களில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள்.